Madurai திருப்பாலையத்தில் உள்ள யாதவர் கல்லூரியில் கிருஷ்ண பரமாத்மாவின் பிறந்த நாளை ஒட்டி உலக புகழ்பெற்ற ஏழு திருக்கோவில்களில் அவதார உருவங்கள் வைக்கப்பட்டிருந்தன. நிகழ்ச்சி நடைபெறும் வளாகத்தில் பத்ரிநாதர், துவாரகா கோவில் திருவுருவ சிலை, அயோத்தி ராமர், பந்தர்பூர் திருவுருவ சிலை, உடுப்பி கிருஷ்ணா, குருவாயூர் கோவில் கிருஷ்ணன் ஆகிய திருவுருவங்களின் சிலைகள் இடம்பெற்றிருந்ததோடு அவற்றிற்கு பாலபிஷேகம் உள்ளிட்டவைகளும் நடைபெற்றது. இதனை கிருஷ்ண பக்தர்கள் பக்தியுடன் கண்டு மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சி பதினைந்தாம் ஆண்டு தேதி முதல் பதினேழாம் தேதி வரை மூன்று நாட்கள் காலை எட்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் தமிழகம் முழுவதும் கிளைகளை கொண்டிருக்கின்ற தங்கமயில் ஜுவல்லரி நிறுவனத்தின் தலைவர் ரமேஷ் பங்கேற்று இறை பக்தர்களை வரவேற்று உப உபசரித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய Madurai கிருஷ்ணர் கோவில் மேலாளர் பல்ராம் கோவிந்தாஸ், உலகம் முழுவதும் கிருஷ்ண பரமாந்தனின் அவதார தினம் இன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதேபோன்று Madurai யிலும் இந்த அவதார தினம் மிக உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
எங்களுடைய இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியார் ஸ்ரீல பிரபுபாதனுடைய கருணையினால இன்னைக்கு உலகமெங்கும் இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நிகழ்ச்சிகள் பரவலாக எல்லா நாடுகள்லையும் ஜென்மாஷ்டமி சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே Madurai யிலே இஸ்கான் திருப்பாலை சார்பாக இன்றைய தினம் வெகு விமரிசையாக பக்தர்கள் கூட இன்னைக்கு கிருஷ்ணனுடைய கருணையினால எல்லா கிருஷ்ணரையும் ஒரே இடத்துல மக்கள் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஆர்வம். அதனால துவாரகை கிருஷ்ணர், உடுப்பி கிருஷ்ணர், எல்லாரும் பத்ரிநாதர் எல்லாரையும் நாங்க இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கோம். சோ மக்கள் எல்லோரும் இதை தரிசனம் பண்ணி பகவானுடைய அருளை பெற்றுக் கொள்ள வேண்டும்.